Hi friends, welcome to Tulasi Priya recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் மிளகு கறி தான் செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சின்னதாக ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா எல்லா வெரைட்டி ரைஸ்க்குமே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சாம்பார், ரசம், மோர் குழம்புக்கெலாம் சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கத்திரிக்காய் வந்து பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மெத்தடில் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சரி வாங்க இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் கால் கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து நான் நீள நீளமாக கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ண கத்திரிக்காய் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இல்லைன்னா கருப்பாயிரும். இப்போது ஸ்டவ்வில் வந்து ஒரு வடைச்சட்டி வச்சுக்கிறேன். இதில் வந்து இப்போது தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் வந்து சூடாகட்டும். கால் ஸ்பூன் அளவுக்கு கடவுள் பருப்பு போட்டுட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை வந்து இப்போ என்கிட்ட இல்லை, உங்ககிட்ட இருந்தால் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து லைட்டாக வதக்கிக்கோங்க. வெங்காயத்தோட கலர் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக சேஞ்ச் ஆகணும். பெரிய வெங்காயம் தான் போடணுன்ட்டு இல்லை, உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் கூட அதை சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் எல்லாத்தையுமே வந்து இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தையும் கத்திரிக்காவையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போது ஸ்டவ்வை வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்பப்போ வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. கத்திரிக்காய் வந்து நல்லா வேகணும். நம்ம தண்ணி எதுவுமே இப்போதைக்கு சேர்க்கலை. நம்ம ஊற்றிருக்க எண்ணெயிலே தான் கத்திரிக்காவை வதக்கிட்டுருக்கோம். கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முத்தலாக இல்லாமல் பிஞ்சாக இருந்துச்சு அப்படின்னா இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வதங்கட்டும். கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் ட்ரையாக இருக்குது. அதனால நான் லைட்டாக மட்டும் தண்ணி தெளித்து விட்டுக்கிறேன். இது இப்படியே வெந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம போய் மசாலா ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். இதில் வந்து நாலு பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் மிளகு. இதை வந்து இப்போ ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டு வந்துடுறேன். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக அரைச்சாலே போதும். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த மிளகு சீரகத்தை வந்து சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட வந்து மிளகுத்தூள் இருந்துச்சுன்னா நீங்கள் மிளகை அரைக்காமல் மிளகுத்தூளை கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸ்டவ்வை வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க.
கத்திரிக்காய் வந்து ட்ரை ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் தண்ணி வந்து லைட்டாக தெளித்து விட்டுக்கோங்க. திரும்பவும் நம்ம சேர்த்துருக்க வெள்ளைப்பூடோட பச்சை ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா போகணும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன் எல்லாத்தையுமே. மசாலாவோட பச்சை ஸ்மெல் வந்து போகட்டும். நம்ம மிளகு வேறு சேர்த்துருக்கிறதுனால காரம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக தான் இருக்கும். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன். மசால் பொடியோட பச்சை ஸ்மெல்லு போயிருச்சு, கத்திரிக்காயும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா கலந்து இதில் ஊற்றிக்கிறேன். இப்போ நம்ம ஊற்றிருக்க தண்ணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வற்றி ட்ரை ஆகணும். தண்ணிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வத்திருச்சு. இப்போ கத்திரிக்காயிலலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மசாலாலாம் இறங்கி ஃப்ளேவர் நல்லா இருக்குது. இப்போ ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம இதை மூடி வச்சுக்கலாம். ஓகே, கத்திரிக்காய் மிளகு கறி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து விருப்பம் இருந்தால் லாஸ்ட்டாக வந்து நீங்கள் கொத்தமல்லியை வந்து தூவி பரிமாறிக்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது எல்லா விதமான சாதத்துக்குமே வந்து சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் பிடிக்காதவங்களுக்கு கூட இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.